நான் நடிக்கல மாமா, கூட பிறந்த பொறப்பு மாமா. யாரும் இல்லாத அனாத மாதிரி அங்க ரோட்ல நிக்கிறத என்னால பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியல மாமா.
டேய் ரைட்டு, நீ காப்பாத்து, கூட்டிட்டு வந்து வீட்டுல வச்சு காப்பாத்து. ஏன் என்ன சும்மா இருக்க? உன்னை யார் யா கேள்வி கேக்குறா? நீ கூட்டிட்டு வா, வீட்டுல வை, நல்லா பாத்துக்கோ. நீ பாத்துக்கோ பாக்காத சொல்றதுக்கு நான் யாரு? இங்க என்ன வேலை உனக்கு?
மாமா, கோயில்ல வளர்ந்த யானைக்கு ஆசீர்வாதம் பண்ண மட்டும்தான் மாமா தெரியும். நான் உன்னோட வளர்ப்பு மாமா. ஒருத்தர் கஷ்டப்படுற பார்த்துக்கிட்டு என்னால சும்மா இருக்க முடியாது மாமா. ஆனா நீ இப்படி வீம்பா இருக்கல மாமா, அத பார்த்தா தான் எனக்கு ஆச்சரியமா இருக்கு. சத்தியமா சொல்றேன் மாமா, அக்காவோட மனசுல இப்படி ஒரு எண்ணம் இருக்குன்னு எங்க யாருக்குமே தெரியாது மாமா. மாமா மாமா, உன் மனசை தொட்டு சொல்லு மாமா. அம்மா போய் உனக்கு துரோகம் நினைக்குமா மாமா? அப்படியெல்லாம் பார்த்தா நான் அப்பா அம்மாவோட வளர்ந்தோட உங்ககிட்ட வளர்ந்ததான் மாமா அதிகம். ஊர்ல என்னை யாருமே தெய்வான பிள்ளைங்கன்னு சொல்ல மாட்டாங்க மாமா. வடுக வட்டியா மருமக பிள்ளைன்னு தான் மாமா சொல்லுவாங்க. நம்ம குடும்பத்துக்கு நல்லது கெட்டது எல்லாமே நீதான மாமா. ஆனா அன்னைக்கு குடும்பமே கலங்கி நின்னப்ப கூட்டத்துல குழந்தைய விட்டுட்டு வந்த மாதிரி எங்களை எல்லாம் தவிக்க விட்டு போயிட்டு இல்ல மாமா. நீ இப்ப சொல்ற மாமா, எனக்கு நல்லா தெரியும். உனக்கு கண்மணியை விட மச்சானை விட என்னத்தான் உனக்கு ரொம்ப பிடிக்கும் மாமா. ஆனா நீ நடிக்கிற மாமா, நடிக்கிற. என்ன பள்ளிக்கூடத்துல இருந்து காலேஜ் வரைக்கும் கூட்டிட்டுலாம் போனது நீதானே மாமா. நானு உன்னோட வளர்ப்பு மாமா. நல்லது கெட்டதெல்லாம் பிரிச்சு ஏத்துக்கிற பக்குவம் எனக்கு நல்லாவே இருக்கு மாமா. சத்தியமா சொல்றேன் மாமா, கண்மணிய கட்டிக்கணுங்கிறது என் ஆசை கிடையாது மாமா. நம்ம கண்மணி கடைசி வரைக்கும் சந்தோஷமா இருக்கணுங்கிறதா என்னோட ஆசை. அவன் யார கட்டிட்டா சந்தோஷம் இருப்பான்னு நீதான் மாமா முடிவு பண்ணணும். மச்சான், எனக்கு மச்சானை பத்தி நல்லா தெரியும் மாமா. தேவ மச்சான் கோபத்துல முரட்டுத்தனமா முடிவெடுக்கும். ஆனா பொறுமையா சொன்னா புரிஞ்சுக்கும் மாமா. மாமா, உங்ககிட்ட பேசாம இருக்க ஒவ்வொரு நாளும் மனசு ரணமா வலிக்குது மாமா. என் குடும்பத்துக்கு நீ வேணும் மாமா, நீ வேணும். எங்களுக்கெல்லாம் இந்த வடுகப்பட்டி ராமலிங்கம் சாமி தந்த வரம் இல்ல மாமா, சாமி தந்த வரம் இல்ல, வரமாவே வந்த சாமி மாமா நீ எனக்கு. வரமாவே வந்த சாமி, எனக்கு நீ வேணும் மாமா, எங்களுக்கு நீ வேணும் மாமா, வேணும் மாமா நீ. மாமா, என் மூஞ்சில முழிக்க மாட்டேன், நீ போற இல்ல, போ. ஆனா ஒண்ணு, உனக்கு இருக்க பாசம் எனக்கு இருக்குது, அதே மாதிரிதான் உனக்கு இருக்கிற வீம்பு என்கிட்ட இருக்கு. நீயா கூப்பிடாம உங்க வீட்டு பக்கம் நான் வரமாட்டேன் மாமா, வரமாட்டேன்.